ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இரும்பு சத்து உள்ள பசலைக்கீரை சூப் செய்ய போகிறேன். பசலைக்கீரையை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து ஒரு 10-15 கீரையை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து பூண்டு 2, சின்ன வெங்காயம் 5, கருவேப்பிலை ஒரு 5-6, காரத்துக்கு பச்சை மிளகாய் 1, தக்காளி 1. இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் பூண்டு 2, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய், ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி 1 எடுத்து போட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிக்கணும். இந்த பசலைக்கீரையில் வந்து விட்டமின் C, விட்டமின் K எல்லாம் இருக்குது. அதோட எலும்பு தசைக்கு வந்து இந்த கீரை வந்து நல்லா பலமாக இருக்கும். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்து இது நல்லா இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா கலந்து விடணும். இந்த கீரையில் வந்து அயன் இருக்குது, ஃபைபர் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் கீரையை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த சூப்பை வந்து நம்ம வாரத்துக்கு 3 தடவை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த கீரை வந்து நல்லா வந்து சுருங்கட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், கீரை வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி, நான் ஒரு 200 ml தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சேலத்தில் நல்ல மழைங்க. இந்த மழையில் சூப் குடித்தா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இப்போ சூடு ஆறிடுச்சு. இந்த கீரை, பூண்டு, வெங்காயம் எல்லாமே நல்லா கையை போட்டு நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு வடிகரண்டியில் போட்டு நல்லா வடித்து எடுத்துக்கணும்.
இப்போ 1 மணி நேரம் ஊறினனால இந்த கீரையில் உள்ள சத்தெல்லாம் அந்த தண்ணியில் வந்து நல்லா இறங்கியிருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான பசலைக்கீரை சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. கலர் பார்த்திங்களா எப்படி இருக்குது அப்படின்னு. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.